எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு நேச்சுரல் Hair growth liquid பார்க்கலாம். எவ்வளவோ நீங்கள் காசு கொடுத்து விதவிதமான ஹேர் ஆயில் வாங்கியிருப்பீங்க, நிறைய விளம்பரம் படுத்துகிறாங்க, இல்லை நீங்களே வீட்டில் ஹேர் ஆயில் செஞ்சுருப்பீங்க. ஆனால் தலைமுடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் ஒரு அளவுக்கு தான் வைக்க முடியும். அதிக அளவு நீங்கள் தலையில் எண்ணெய் வச்சிங்கன்னா முகத்தில் வழியும். இதனாலேயே சின்ன பிள்ளைங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே இந்த தலையில் எண்ணெய் வச்சு குளிக்கிறது பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த லிக்விடு நம்ம தயார் பண்ணி வச்சுட்டு தலைக்கு எல்லாருமே அப்ளை பண்ணுறப்ப முடி வளர்ச்சி ஆகட்டும், உடல் சூடு தணியும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. முதல்ல இந்த லிக்விட் எதுக்காக நம்ம தயார் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவு ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைங்களாம் நல்லா எண்ணெய் தடவி பின்னல் போட்டு விடுவோம். அது வரைக்கும் உங்களுக்கு சிக்கல் விழாது, நல்லா முடி வளர்ச்சி இருக்கும். ஸ்கூல் லைஃப் முடிஞ்ச உடனே முதல்ல அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹேர் கட் பண்ணிடுறாங்க. அது பேரண்ட்ஸும் செய்கிறாங்க, இல்லைன்னா பிள்ளைங்களே விருப்பப்பட்டு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜடை போடுறதே கிடையாது. பாருங்கள், ஒரு சிலையில் கூட அந்த கூந்தலுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கற்சிலையில் கூட அந்த ஜடை எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கூந்தல் தான் ரொம்ப அழகு. அதுவும் இயற்கையாகவே அடர்த்தியான முடி, அது நீளமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அடர்த்தியாக இருந்தாலே பார்க்க அழகாக இருக்கும். சின்ன வயசில் நிறைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி முடி இருக்குது. ஆனால் நாள் ஆக ஆக உடல் சூடு, கூந்தல் பராமரிக்கிறது இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸுனால அந்த முடி பூரா கொட்டிடுது. முன்னெல்லாம் ஆண்களுக்கு தான் வழுக்க விழும். ஆனால் இப்போ பெண்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த வகுடு இருக்கிற இடத்துல நிறைய கூந்தல் விழுந்து வழுக்க விழ ஆரம்பிச்சிடுது. இப்போ பாருங்கள், கத்தாழையை நான் பேஸாக வச்சுருந்தா அந்த லிக்விட் பண்ண போகிறேன். ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு கத்தாழை வளர்த்துருக்கா பாருங்க, அவ்வளோ நிறைய கத்தாழை இருக்குது. இந்த கத்தாழையுமே நம்ம பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்ச கத்தாழை, 2 வருஷம் வரைக்கும் நல்லா விளைஞ்ச கத்தாழை இப்போ நான் எடுத்துன்னு இருக்கேன். அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு சின்ன தொட்டியில் கூட நீங்கள் வச்சு இதை வளர்க்கலாம். இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த கத்தாழை கிடைக்கல அப்படின்னா பார்க்குக்கு வெளியே, அப்புறம் வாக்கிங்லாம் எங்கெல்லாம் போகிறாங்களோ அதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கடைகளில் கத்தாழை ஜூஸ் விற்கிறாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் கத்தாழை கேட்டு வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு நான் நறுக்குனதே பாருங்கள், ஒரு கொஞ்சம் நேரம் நான் தண்ணியில் வச்சு அந்த மஞ்சளாக வரும், அந்த லிக்யூடு போனதுக்கப்புறம் தான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வீடியோ எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், அதை எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். 2 பக்கம் இருக்கிற முள் பகுதியை கட் பண்ணிவிட்டு கத்தியால் மேல் பகுதியில் நல்லா ஒட்டினா மாதிரி அந்த சதை வராத அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு, நல்லா விளைஞ்ச கத்தாழைன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு ஸ்பூனாலேயோ இல்லைன்னா கத்தியால் இந்த மாதிரி கோடு போட்டு போட்டு நம்ம கட் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். நல்லா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடையிலே வாங்கினா கூட நல்லா விளைஞ்ச கத்தாழை வாங்குங்க. ஒரு அந்த பீஸ் போட்டால் கூட நிறைய உங்களுக்கு பல்ப்பு கிடைக்கும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப உங்களுக்கு சிக்கல் விழாது, முடி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ காமிச்ச அந்த ஒரு கத்தாழைய பல்ப்பு எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். 4 நெல்லிக்காய் கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். 4 ஆர்க்கு கருவேப்பிலை, ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தில் சல்ஃபூரிக் இருக்குது, பொடுகு தொல்லைக்கு ரொம்ப நல்லது. ஒரு 10 செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல ஒரு ஜூஸ் ஜார் எடுத்துப்போம், இல்லை mixie jar, normal mixie jar எடுத்துக்கோங்க.
அதில் நம்ம இந்த கத்தாழை பல்ப்பை போட்டுக்கலாம். ஒரு ட்ராப் கூட நம்ம தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. பாருங்கள், செம்பருத்தி பூ, நெல்லிக்காய், கருவேப்பிலை, வெங்காயம். இதில் செம்பருத்தி பூ சில பேருக்கு கிடைக்கல அப்படின்னா ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவுடைய பவுடர் கிடைக்கிது, அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். கத்தாழையும் நான் சொன்ன மாதிரி வாக்கிங் போகிற இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது வெயில் காலத்தில் நல்லாவே கத்தாழை கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம எல்லா பொருட்களையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ முதல்ல நான் ஒரு ஜூஸ் வடிகட்டில் வடிகட்ட போகிறேன். நல்லா ஒரு கரண்டியால் அழுத்தம் கொடுத்து நீங்கள் வடிகட்டிகிட்டே வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இந்த ஜூஸ் இறங்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு திரும்பவும் அந்த பாக்கி கொஞ்சம் பல்ப் இருக்கும், அதை நம்ம என்ன பண்ணலாம், துணியில் போட்டு நல்லா இறுக்க புழிஞ்சிடலாம். அந்த மாதிரி செய்கிறப்ப கொஞ்சம் கூட உங்களுக்கு இந்த திப்பியாகவே இருக்காது, முழுக்க முழுக்க நல்லா லிக்யூடாக இருக்கும். தலையில் இந்த லிக்யூடு தடவுறப்ப அந்த பிசுரே இருக்காது. பாருங்கள், இப்போ நான் ஓரளவு வடிகட்டிட்டு திரும்பவும் துணியில் போட்டு அந்த வடிகட்டில் மேலேயே இந்த துணியை வச்சுட்டு நல்லா இறுக்க புழியிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த செம்பருத்தியுடைய அந்த கலர் பூரா நேச்சர் கலர் எல்லாமே நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். இந்த சக்கை பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். முக்கியமாக நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு டிப்ஸும் சொல்கிறேன். இது நார்மலாக ஒரு நல்ல முடி வளர்ச்சிக்கு இந்த லிக்யூடு நம்ம தடவிண்டே வரலாம். அதுவும் நீங்கள் எண்ணெய் தடவுற மாதிரி இல்லை, எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தடவுனாலே முகத்துலலாம் வழிய ஆரம்பிக்கும். இது அப்படி இல்லைங்க. நீங்கள் தலையில் தடவுறப்ப தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்பவும் இந்த லிக்விட் தடவலாம். முக்கியமாக நம்ம இதை தடவிட்டு குளிக்கிறப்ப ஷாம்பெல்லாம் போடக்கூடாது. தலைமுடியை நல்லா வெறும்னு அலசிட்டு நல்லா காய வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வச்சு தடவி பின்னல் பின்னி பாருங்கள். முடி நல்லா சாஃப்டாக இருக்கும். சீக்கிரமே நிறைய ஹேர் க்ரோத் ஆகி சின்ன சின்ன முடி வளர்றதையும் நீங்கள் பார்க்கலாம். இதுவே ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேன் தொல்லை இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு இல்லைன்னா கூட பக்கத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மூலிமா இவங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நான் அரைச்சி காமிச்சேன் பார்த்தீங்களா, இது கூடயே நிறைய வேப்பிலை மிளகு சேர்த்து அரைச்சி இது மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய தடவுங்க. ஏன்னா இது லிக்யூடு தான், இது கீழேயோ உடம்புலலாம் கொட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் அப்படி தடவவே முடியாது. அந்த மாதிரி வேப்பிலை சேர்த்து அந்த லிக்யூடை தடவுறப்ப அந்த கசப்புனால தலைமுடியில் உள்ளுக்குள்ளே இருக்கிற பேனெல்லாம் உங்களுக்கு செத்து போயிடும். நல்லா ஒரு சீப்பால் வாரிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலை குளிக்க வைங்க. இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி சம்மர் சீசனில் வீட்டில் பிள்ளைங்க இருக்கிறப்பே செஞ்சிட்டிங்கன்னா ஸ்கூல் திறந்தோடனே இந்த மாதிரி பேன் தொல்லை இல்லாமல் முடியும் நல்லா பராமரிக்க ஆரம்பிச்சிடலாம். நிறைய முடி உங்கள் கண் முன்னாடியே சின்ன சின்ன அரும்பரும்பாக வளர்றதை பார்ப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு பார்த்து நல்ல ரிசல்ட்டு கிடைச்சாலே நீங்கள் இதை தொடர்ந்து அட்லீஸ்ட் ஸ்கூல் காலேஜ் திறந்தப்புறம் வாரம் ஒரு நாளாவது உங்கள் பிள்ளைங்களுக்கு இதை தொடர்ந்து தடவிண்டே வாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.